சாராய ஊறல் சரக்கு இதை பற்றி இருக்க சொல்லுங்க அக்கா. இது வந்து உங்களுக்கு டயபெட்டிக் இருந்தா அப்படியே நாட்கள் பாத்தீங்கன்னா இந்த நாவல் கோப்பியை யூஸ் பண்ணலாம். இது யாரோட பிராண்ட்?
இது வந்து ஜெரினான்ற ஒரு பிள்ளை. அவள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இப்போ மகன் ஹார்ட் பேஷண்ட், அந்த மூச்சுவிட கஷ்டம் ஹார்ட் பேஷண்ட். அவர் அந்த பிள்ளையால் அவளோட தொழிலை மேம்படுத்தி செய்ய
இறாலா இருக்கட்டும், மீனா இருக்கட்டும், நண்டா இருக்கட்டும், எதுண்ட சம்பல் வேணுமோ இல்லாட்டி எதுண்ட ஊறுகாய் வேணுமோ உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் பாத்தீங்கன்னா யா
குறைஞ்ச விலையில பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ரஜினிகாந்த் சொல்லி தெல்லிப்பள்ளியில் இருக்கிறா. அவள் இப்போ கொஞ்சம் பெரிய ஃபேமஸான ஒரு டெய்லர்காரர் தான் அவள்.
ஓகே.
இதுல எல்லாம் வந்து போகிற அளவுக்கு அவாட்ட ஃபேமஸாக இருக்கிறா. அப்படின்னாலும் எங்களோட உற்பத்தி இந்த இதை விடக்கூடாதுக்காக ஒரு பொருளாக கொண்டு வந்து போட்டு
ஸ்டாண்டர்டா இருக்கு.
அவங்களுடைய ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. அதில் வந்து செருப்பு கூட எங்களை போட விட மாட்டேன். அவங்களுடைய பாட்டா தான் போட்டு உள்ளே போகணும். நான் ஒரு மிஷின் வச்சிருக்கணும், அரைக்கிற மிஷின்கள். எங்களோட பாட்டா வெளியில் கழட்டி அவங்க பாட்டா கால் கழுவி அதுக்கு ஒரு தொட்டி கட்டிருக்கணும், கால் அதுக்கு வச்சு கழுவி போகிறது. அப்படியான ஒரு சுகாதார முறையில் அவர் செய்திருக்கா. எங்களுடைய கடையின் உற்பத்தி என்னபடியாக நான் 200 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
கால் பண்ணி சொன்னாலே நீங்க அனுப்பி விடுங்க என்ன மாதிரி?
ஓ, பார்சல் அனுப்பி விடுறோம். பார்சல் அனுப்புவா. அக்கௌண்ட்டில் காசு போட அவங்க பார்சல்
அவங்கள்ட்ட போய் வாங்கும்போது இன்னும் விலை குறைச்சி கொடுப்பாங்களா?
இன்னும் குறைப்பாங்க. இல்லை, ஓ குறைப்பாங்க. நான் இதுலேயும் அவங்க குறைச்சித்தான் அடிச்சிருக்கிறாங்க.
எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ளூர் தயாரிப்புகள் தான்.
இதை நான் 1000 ரூபாய்னா 800 ரூபாய்க்கும் கொடுக்கலாம். இது வந்து அந்த ப்ரைஸு கொடுக்கலாம். ஏன்னா இந்த தோலுக்கும் அந்த தோலுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவங்க லாபம் நட்டம் வந்து பார்க்கறது இல்லை. யார் என்ன கேட்டாலும் ஒரு பிள்ளை அழுகுதுன்னு சொன்னாலும் உடனே தெண்டையை தூக்கி கொடுத்துட்டு தான் இருப்பா. இந்த காசு பழக்கம் வந்து பார்க்க மாட்டா. அப்படியான இப்படி எங்களுக்கு நிறைய தடவை உதவி செய்திருக்கிறா அவா மாதிரி.
ஓகே
வந்து டிசைன் வந்து ஒவ்வொரு படங்கள் மாறும். லெதருன்ற இதை வச்சு தான் நாங்கள் ப்ரைஸ் போட்டிருக்கிறோம். நார்மல் லோக்கல் லெதர் வந்து இதுதான். இது வந்து நார்மல் லெதர்.
ஓகே.
இது வந்து நான் 800 ரூபாய்க்கு கொடுக்கவும் எனக்கு பிரியோசனம் இருக்குது டைமில். அதில் வந்து அவ சேலுகள் போட்டு விற்றுருக்கிறா.
அப்படி
வந்து ஒரு உடுப்பு ரெண்டு உடுப்பு எடுத்தால் 2500 ரூபான்னு கொடுத்தவா.
வறுத்த பயற்றமா விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சப்த போஷான்னு சொல்லி ஒன்று விற்கிறாங்க. தனி பத்திய சீரக தூள் விற்கிறாங்க. களி பத்திய சீரக தூள் விற்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரசப்பொடி விற்கிறாங்க. நாவல் விதை பானை தூள்னு ஒன்று விற்கிறாங்க. மல்லிப்பானை தூள், சம்பல் தூள், மஞ்சள் தூள், கறி வாசனை தூள்னு சொல்லி நிறைய.
ரவி நகுலேஸ்வரன் அம்மாவுடைய உற்பத்தி இது.
ஓகே.
அவங்க வயசு ஆனால் அம்மாவாக இருந்தாலும் 83 வயசு. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட அவங்களுக்கு குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக முற்றவெளி பகுதி, முற்றவெளி பகுதியில பஞ்சவர்ணம் என்ற நேம்ல பாத்தீங்கன்னா உள்ளூர் உற்பத்தியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு நிறைய வீடியோஸை கண்காட்சியெல்லாம் காட்டிடுவோம். கண்காட்சியெல்லாம் முடிய நீங்க யோசிப்பீங்க, எங்கடா இந்த பொருட்களை வாங்குறது, எப்படி வாங்குறது, இவங்க கண்காட்சியெல்லாம் முடிஞ்சவங்க போயிடுவாங்களே, எப்படி தேடி அலையணும்னு சொல்லி யோசிப்பீங்க. நீங்க இங்க வந்தா இதுல பார்த்து இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் முற்றவெளி பகுதியில பஞ்சவர்ணம்னு சொல்லி ஒரு ஷாப் பண்ண, அதாவது பாத்தீங்கன்னா டெலிகாமுக்கு முன்னால பாத்தீங்கன்னா இந்த ஷாப் அமைஞ்சிருக்குது. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த அட்மாஸ்பியர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி ஒரு அழகான ஷாப் வந்தீங்கன்னா இலகுவாக உங்களுக்கு தேவையான பொருட்களை விலை குறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வீடியோ வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். வணக்கம். என்ன மாதிரி உற்பத்திகள் இங்க இருக்குது?
என்னுடைய உற்பத்தி வந்து டிடிவி டெய்லரிங் அண்ட் லெதர் உற்பத்தி.
ஓகே.
15 வருஷமாக நான் செய்கிறேன். 3 வருஷம் தான் இப்போ வெளியில் வந்திருக்கிறேன். வீட்டில் இருந்து தச்சு கொடுக்குறது. என்னுடைய உற்பத்தி வந்து can bag item, school bag நான் கொண்டு வரையில, நாளே கொண்டு வருவேன்.
இது என்ன பேக்?
இது வந்து இந்த சிங்களஸ் பிள்ளைகள் கொண்டு திரிகிற பேக், யானைக்குட்டி பேக்.
ஓகே.
இதில் வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்கு. என்னென்னு சொன்னால் டிசைன்கள் மாறும்.
டிசைன்ஸ் இருக்கு. ஓகே.
இதில் வந்து டிசைன் வந்து ஒவ்வொரு படங்கள் மாறும். இது வந்து துணியில தான் முந்தி தைச்சு கொண்டு வந்த நாங்கள் இப்போ நாங்கள் கயிறு போட்டு தைக்கிற அளவுக்கு வந்துட்டோம். இது வந்து நான் 1150 ரூபா விற்கிறேன். இப்போ உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னால் நான் இப்போ 1000 ரூபாய்க்கு இந்த பேக்கு கொடுக்குறேன். லெதருன்ற இதை வச்சு தான் நாங்கள் ப்ரைஸ் போட்டிருக்கிறோம். நார்மல் லோக்கல் லெதர் வந்து இதுதான். இது வந்து நார்மல் லெதர்.
ஓகே.
இது வந்து நான் 800 ரூபாய்க்கு கொடுக்கவும் எனக்கு பிரியோசனம் இருக்குது. இதை நான் 1000 ரூபாய்னா 800 ரூபாய்க்கும் கொடுக்கலாம். இது வந்து அந்த ப்ரைஸு கொடுக்கலாம். ஏன்னா இந்த தோலுக்கும் அந்த தோலுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னு சொன்னால் நாங்கள் கொழும்புல எடுக்கிறோம், இங்கே தான் எடுக்கிறோம். இப்போ இங்கே இந்த விலையில வந்து கூடத்தான் எங்களுக்கு கொழும்பு போகிற அளவுக்கு எங்கிட்ட இது இல்லாட்டிக்கும் வேறு யார்கிட்ட சொல்லிவிட்டாலும் அவங்க சில நேரங்கள் அதே உற்பத்திக்காரங்க கொஞ்சம் பஞ்சு படுறது குறைவு. என்ன ஏன் நான் இந்த கலரில் வைக்க எடுத்து கொடுக்கணும், எந்த மார்க்கெட்டை பிடிச்சிருவாங்க அப்படின்னு இருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ நான் நார்மலாக சின்ன மைத்துனர்னு சொல்லி ராஜா கிரிங் ஹவுஸ் பக்கத்தில் இருக்குது அந்த ரோடு.
ம். இது என்ன பிரைஸ் சொன்னீங்க?
இது வந்து 1350 ரூபா.
1350 என்ன?
இது வந்து 1500. நார்மலாக பார்க்க போனால் தண்ணி வெளியில் வடியும், உள்ள போகாது.
ஆ.
எங்களுடைய இந்த உற்பத்திகளால் போகிறன்றது நாங்கள்
இந்த சின்ன பர்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் என்ன பிரைஸ்?
இது வந்து நான் நார்மலாக 350 ரூபா நான் நார்மலாக கடையில் கொடுத்து விற்கிறேன். நான் ஓ கலர்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது.
இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு என்ன? ஓகே.
இது வந்து நார்மல் கலர்ஸ் தனி.
ஆஹா.
இது வந்து நான் 200 ரூபாய் இப்போ நார்மல் எங்களுடைய கடையின் உற்பத்தி என்னபடியாக நான் 200 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
இது யாருடைய உற்பத்தி?
இது வந்து ஒரு டாக்டர்கிட்ட மூலிகை இதால் அவருடைய தயாரிப்பில் செய்கிறார்.
ஓகே.
சுவர் உள்ளாக்கள் மற்ற பேபிக்கு இருதானாக்களுக்கு ஏற்ற மருத்துவமாக இருக்குது.
வெள்ளரை பொடி இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கடுக்காய் பொடி, வெந்தய பொடி, தொடர்ந்து பாத்தீங்கன்னா மருதாணி பொடி, அவரி பொடி, ஆவரம்பு பொடி, துளசி பொடி, வசம்பு பொடி சொல்லி நிறைய பொடி ஐட்டம் வச்சிருக்காங்க.
மருத்துவ பீடம் என்று சொல்லி ஒரு டாக்டர் தன்னுடைய லைசன்ஸ் வச்சு தான் உருவாக்கி செய்திருக்கிறார். அவர் எங்களோட ஒரு ஏஜிஓஸ் அவன் இதால் அவருக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று அவருக்கு இருக்கிறதால அவர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது கூட.
இது பாத்தீங்கன்னா நாவல் கோப்பி. இது வந்து உங்களுக்கு டயபெட்டிக் இருந்தா அப்படியே நாட்கள் பாத்தீங்கன்னா இந்த நாவல் கோப்பியை யூஸ் பண்ணலாம். சாராய ஊறல் சரக்கு, இதை பற்றி இருக்க சொல்லுங்க அக்கா.
இதை பற்றி இது வந்து நாங்கள் வந்து நார்மலாக பேபி பிறக்கிறாக்கள் வந்து வயிற்று புண்ணுக்காக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இது இந்த தாராயங்கள் அதில் வாங்கி நாங்கள் ஜூஸ் பண்ணுறது கூட.
டிஃப்ரெண்டான நேமா இருக்குது.
இப்போ இந்த மருத்துவம் சில சில பேரண்ட்ஸ் மாதிரி அதை குடிக்கிறதுக்கு கொஞ்சம் பஞ்சு படுறவே.
ஓகே.
இதில் வந்து மூலிகையால் செய்யப்படுது. இப்போ எங்களோட மூலிகைன்னா எல்லா பானமும், அதாவது 21 மூலிகை சேர்க்கப்பட்டுள்ளன போட்டிருக்கு. அதாவது பீரியட் டேட் வர பிள்ளைகளுக்கும் இது ஓகேயா இருக்குமெண்டு.
ஓகே.
அவன் சொட்டு கணக்கவும் இல்லை, கயரும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் டீக்கில் போட்டோ இல்லை தனியாக உருண்டையாக்கி சீனியோடு சாப்பிட்டாலும் இது ஒரு கிடைக்கும் நம்பிக்கை இருக்குன்னு நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம்.
ஆ ஓகேயா இருக்கு. ஓகே. அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா இங்கால சம்பள ஐட்டங்கள் இருக்குது. இவங்க ஊர்வாங்கி செய்யறாங்க போல என்ன?
ஓ ஊறுகாய் சம்பல், மற்றது மாசி சம்பல், மற்றது இப்போ வந்து இந்த ஐட்டமும் செய்கிறவேன்.
ஓகே.
அந்த கோல்டு நகை ஐட்டங்களும் அவனை மகள் செய்கிறவா.
ஆ ஓகே.
அது இன்றைக்கு கொண்டு வரையிலைங்க, நல்லா செய்யக்கூடிய பிள்ளை செய்கிறவா.
ஆ இறாலா இருக்கட்டும், மீனா இருக்கட்டும், நண்டா இருக்கட்டும், எதுண்ட சம்பல் வேணுமோ இல்லாட்டி எதுண்ட ஊறுகாய் வேணுமோ உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் பாத்தீங்கன்னா யா
குறைஞ்ச விலையில பெற்றுக்கொள்ளலாம்.
நீட்டாக போத்தல்லையே வரும். உங்களுக்கு சுகாதார முறைப்படி கூட அவன் நல்லதாக இருக்குமென்று நாங்கள் நினைக்கிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா உயாலா ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. இது எத்தனை லிட்டர்?
இது வந்து 50 500 மில்லி
இது பார்த்தீங்கன்னா 500 மில்லி லிட்டர் 100 ரூபாய் கொடுக்குறீங்க. ஏன்னா ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் துவைக்கிற வாஷிங் லிக்விட் இருக்குது பாருங்க.
100 ரூபா.
இது பார்த்தீங்கன்னா 250 மில்லி லிட்டர் பார்த்தீங்கன்னா 100 ரூபா அப்படி கொடுக்குறாங்க.
இது உள்ளூர் தயார்
அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்லேயே நாவல் கோப்பி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதில் பாருங்க ரசப்பொடி இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளூர் தயாரிப்புகள் தான். உலர்த்திய கறிவேப்பிலை இருக்குது. இது மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. தொடர்ந்து பார்த்தோம்னா முசு முசுக்கை இருக்கு, முசு முசுக்கை ரசப்பொடியும் இருக்குது, தூதுவளை இருக்குது, நிறைய ஐட்டங்கள் வச்சிருக்காங்க.
தூதுவளை திருவோஷா சாம்பிள் இருந்தது முடிஞ்சுது, இல்லைன்னா காட்டியிருக்கலாம். நேற்று கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் சலம் கூட அவைக்கு அள்ளி அள்ளி கொடுத்ததால முடிஞ்சுது.
ம் ஓகே.
ஒன்று நீங்கள் சின்னனா வாங்கி பார்த்து டேஸ்ட் பார்க்குறனாலும் ஓகே. இது 1 கிலோ, இது அரை கிலோ.
1 கிலோ எவ்வளவு? அரை கிலோ எவ்வளவு?
அரை கிலோ வந்து 550, 1 கிலோ வேணீங்களா 1000 ரூபா, 100 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஓகே. நிறைய பிராண்டட் தூள் வாங்க வச்சிருக்காங்க. நீங்க ஒண்ணு ஒண்ணு வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எந்த தூள் உங்களுக்கு ஓகேயா இருக்குதோ அதை பாத்தீங்கன்னா தொடர்ந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த இடத்துலயே.
இந்த இடத்துலையும் அவன் உற்பத்தி வீட்லேயும் போய் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
அவங்கள்ட்ட போய் வாங்கும் போது இன்னும் விலை குறைச்சி கொடுப்பாங்களா?
இன்னும் குறைப்பாங்க இல்லை? ஓ குறைப்பாங்க. ஆனால் இதுலேயும் அவங்க குறைச்சித்தான் அடிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் இப்போ நாங்கள் தச்சில ஆட்கள் கொஞ்சம் குறைச்சி போடுங்க அம்மாண்டா அவங்கள கேட்காம நாங்கள் குறைக்க முடியாத சூழ்நிலையும் இருக்குது.
ஆ
அப்படி இருந்து நாங்கள் சரி பேசினாலும் பரவாயில்லைன்னு 50 100 குறைச்சி தான் நாங்கள் கொடுக்குறது.
ஓகே. சரக்கு தூள் இருக்குது. இதன் விலை பார்த்தீங்கன்னா 560 ரூபாய். மஞ்சள் இருக்குது. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இதுல காஃபி இருக்குது பாருங்க.
கோப்பியில் 2 வித கோப்பி இருக்குது. மல்லி கோப்பி இருக்குது, நார்மல் கோப்பி இருக்குது. அந்த மல்லி என்ன அந்த மல்லியல் போட்டு கொஞ்சம் தான கோப்பி ஒன்று இருக்குது. நார்மலாக தனி கோப்பி ஒன்றும் இருக்குது.
அது தொடர்ந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு தயாரிப்பு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா PFM சொல்லி ஒரு தயாரிப்பு உண்டு. வறுத்த பயற்றமா விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா சப்த போஷான்னு சொல்லி ஒன்று விற்கிறாங்க. தனி பத்திய சீரக தூள் விற்கிறாங்க. களி பத்திய சீரக தூள் விற்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரசப்பொடி விற்கிறாங்க. நாவல் விதை பானை தூள்னு ஒன்று விற்கிறாங்க. மல்லிப்பானை தூள், சம்பல் தூள், மஞ்சள் தூள், கறி வாசனை தூள்னு சொல்லி நிறைய பவுடர்ஸ் பார்த்தீங்கன்னா வித்துக்கு வந்திருக்காங்க.
பொங்குடி வீடு வேறு என்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. அவங்க ஒரு வயசு போன ஒரு அம்மா தான். அவங்க ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் என்னத்துலேயே ஒரு மெம்பராக இருக்கிறாங்க. அவங்க வந்து வாழ்வாதார இதுன்னு சொல்லி ஒரு சின்ன 2-3 பேரை வச்சு தான் இந்த தொழிலை முயற்சி எடுத்தவங்களாம். நாங்கள் போயிட்டுக்கு போயிருக்கிறோம் அவங்ககிட்ட இன்டர்வியூக்கு. இது இன்டர்வியூ என்ன ஒரு எங்களுக்கு ஒரு ஒஃபர் இதால் இந்தியன் ட்ரைனிங்கில் இருக்கிற மெம்பர்ஸாக இருக்கிறாங்க நாங்கள். இப்போ அது மூலமாக அவங்ககிட்ட போனாங்களா, அப்போ என்ன மாதிரி உங்களோட தொழிலை நீங்கள் செய்திருக்கிறீங்க, இதே மாதிரி நீங்களும் செய்யணுன்றதுக்காண்டி எங்களை கொண்டு அவங்களுடைய ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. அதில் வந்து செருப்பு கூட எங்களை போட விட மாட்டேன். அவங்களுடைய பாட்டா தான் போட்டு உள்ளே போகணும். நான் ஒரு மிஷின் வச்சிருக்கணும், அரைக்கிற மிஷினுகள். எங்களோட பாட்டா வெளியில் கலட்டி அவங்க பாட்டா கால் கழுவி அதுக்கு ஒரு தொட்டி கட்டிருக்கணும், கால் அதுக்கு வச்சு கழுவி போகிறது. அப்படியான ஒரு சுகாதார முறையில் அவர் செய்திருக்கா. நேற்று வந்திருக்கிறா. நேற்று வந்து என்னை மீட் பண்ணியிருக்கிறா, சொல்லியிருக்கிறா. அப்போ அவன்ட உற்பத்தி தான் இது வந்து வாழ்வாதார இதுன்னு சொல்லி அவன் மேம்பாட்டை எடுத்திருக்கணும். கணவர் இல்லாதது, கணவர் விட்டுட்டு இருக்கிறது, அப்படியான ஒரு அம்மாக்கள் உற்பத்தி தான் இது.
ஓகே.
ஏதாவது நேரில் பார்த்தா இதை சொல்கிறது விளங்காது. நேரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பூரிக்கக்கூடிய மாதிரி இருக்குது, சந்தோஷப்படக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே.
ஒரு வயசு போன ஒரு அம்மா தான் நமக்கு நான் நினைக்கிறேன். இவாவோட ஒரு 2-3 வயசு தான் எல்லாமே இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நேற்று வந்தோடனே சந்தோஷப்பட்டேன் எங்களோட உற்பத்தியை பார்த்துட்டு, இப்படி ஒரு கடை நீங்கள் இருக்கிறீங்கன்னு தானும் கொண்டு போடுறேன்னு சொல்லி கொண்டு போட்டு போயிருக்கு.
இதுல பார்த்தது மட்டுமில்ல, இவங்களோட பிஎஃப் ப்ராடக்ட்ல பாத்தீங்கன்னா மேலே கொஞ்சம் பொருட்கள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வந்து ஒடியல்மா இருக்குது, வறுத்த உளுத்தம்மா இருக்குது. இதுல பாருங்க வறுத்த கறிமிளகாய் தூள், புளிஞ்சாமா, அடுத்தது பாத்தீங்கன்னா வறுத்த சிவப்பு அரிசிமா, இப்படி பாத்தீங்கன்னா நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இங்கால பேக் ஐட்டங்கள் இருக்குது. இது யாரோட பேக்?
இது வந்து ஜெரினான்ற ஒரு பிள்ளை. அவள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற. இப்போ மகன் ஹார்ட் பேஷண்ட், அந்த மூச்சோட கஷ்டம் ஹார்ட் பேஷண்ட் அவள்.
ஆஹா.
அந்த பிள்ளையால் அவளோட தொழிலை மேம்படுத்தி செய்ய முடியாத ஒரு கஷ்டத்தில் நிறைய ஆர்டர்ஸ்கள் அவளுக்கு வாரது.
ஓகே.
அவளோட அவங்களோட ரெய்னிங் வந்திருக்கிறா, பழகிருக்கிறான் வாரது. அவாண்ட தொழில் தான் இது. இப்போ ரெம்பரியாக கொஞ்சத்தை கொண்டு போட்டிருக்காங்கன்னா இப்போ தூரத்தில் இருக்கிறதால வந்து போகிற சிரமம் அவாக்கு. இனி போக போய் மேலும் மேலும் போய்கொண்டிருக்குமான்னு சொன்னால் அவள் கொண்டு வந்து தெண்டை உற்பத்தியை போடுவாள்.
இந்த பேக்ல எல்லாம் பாருங்க, அழகழகான பேக்குகள் இருக்கு.
ஓ, அவள் வந்து ஸ்கூல் பேக் தான் மெயினாகவே இருக்கிறா.
எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ளூர் தயாரிப்புகள் தான்.
அதில் அதில்
அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா இங்க ட்ரெஸ் ஐட்டங்கள் கூட இருக்குது.
ஆமாம்,
என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க இதெல்லாம்?
அவள் மானிப்பா. அவள் வந்து எங்களோட மணிக்குழு கோபுரத்தில் ஒரு ஒரு இதோடு நடந்திருக்கு எங்களுக்கு பொங்கல் டைமில்.
ஆ ஆ எப்படி?
அதில் வந்து அவள் சேலுகள் போட்டு விற்றுருக்கிறா.
ஆஹா.
வந்து ஒரு உடுப்பு 2 உடுப்பு எடுத்தால் 2500 ரூபான்னு கொடுத்தவா.
ஆ
இப்போ இதில் இருக்கிற உடுப்புகள் கொஞ்சம் ப்ரைஸ் கூடினதும் இருக்குது, நார்மல் ஐட்டம் இருக்குது.
ஓகே. பாருங்க, குறைஞ்ச பிரைஸுக்கு பாத்தீங்கன்னா வாங்கணும்.
ஒரு பெண் முயற்சியாளர்னு சொல்லலாம். ஹஸ்பண்ட் இருந்தாலும் அவள் ஒரு பெண் முயற்சியாளர்னு சொல்லலாம்னு. இது வந்து ரஜினிகாந்த் சொல்லி தெல்லிப்பள்ளியில் இருக்கிறா. அவள் இப்போ கொஞ்சம் பெரிய ஃபேமஸான ஒரு டெய்லர்காரர் தானவா.
ஓகே. ஆஹா.
அவள் இதுல எல்லாம் வந்து போகிற அளவுக்கு அவாட்ட ஃபேமஸாக இருக்கிறா. அப்படின்னாலும் எங்களோட உற்பத்தி இந்த இதை விடக்கூடாதுக்காக ஒரு பொருளாக கொண்டு போட்டு.
ஸ்டாண்டர்டா இருக்குண்ணே.
ம்,
பாருங்க இந்த ஹேண்ட்பேக்ல எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லி. இதையும் பாத்தீங்கன்னா சைஸ்கள் இருக்கு.
ஆமாம், இவ ஒவ்வொரு சைஸில் ஒன்று தந்திருக்கிறா.
பாத்தீங்கன்னா சின்ன நொங்கு, சின்ன சின்ன பேக் ஐட்டங்கள் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா பர்ஸ் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. நிறைய பர்ஸ் ஐட்டங்கள் இருக்கு. இந்த பர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா 200 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த பேக் எல்லாம், இந்த ஹேண்ட் பேக்லாம் என்ன பிரைஸ்? இந்த பேக் 550 என்ன?
இது வந்து 550 ரூபா. ம்,
இது பாத்தீங்கன்னா 550 ரூபா படி கொடுக்குறாங்க. உள்ளி முறுக்குகள் இருக்குது, பகோடா இருக்குது, பேபி மிக்சர் இருக்குது. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைப்பான மிக்சர். கால் பண்ணி சொன்னாலே நீங்க அனுப்பி விடுங்க என்ன மாதிரி?
ஓ, பார்சல் அனுப்பி விடுறோம். பார்சல் அனுப்புவா. அக்கௌண்ட்டில் காசு போட வாங்க பார்சல்.
ஓகே. இந்த ஷாப்புக்கான நம்பர் இருக்கு உங்களோட கான்டாக்ட் நம்பர்?
இதுக்கு நம்ம தலைவி இந்த மட்டும் இருக்குது. இல்லாட்டி ஒவ்வொரு உற்பத்தியாளர்கிட்டையும் அதுலேயே இருக்குது.
ஓகே ஓகே. இல்ல பாருங்க, சிவபதி சத்து மா தயாரிப்புகள் இருக்கு பாருங்க. சிவபதி தயாரிப்புகள் இருக்குது. இது பாத்தீங்கன்னா சத்து மாவு.
முட்டைமா?
தொடர்ந்து பாத்தீங்கன்னா முட்டை இருக்கு. நான் டேஸ்ட் பார்த்துனாங்க. இதான் டேஸ்ட் பார்த்தாங்களா என்ன?
ஓ,
இது பாத்தீங்கன்னா டேஸ்ட் பார்த்தாங்க, செமையா இருந்தது. அந்த வெடுக்கு மனம் ஒண்ணும் இல்லை என்ன, அவ்வளவு நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, அது வந்து முட்டையை வறுக்கிறது.
ஓகே.
வறுத்து இது செய்கிறதால மணக்கா. தனியாக போட்டால் மணக்கா.
ஓகே.
முட்டைக்குள்ள இருக்கிற அந்த பெடில் இதுகளை நாங்கள் எடுத்து தான் அதை செய்வினோம். அப்போ அதால் எங்களுக்கு அதை வெடிப்பு மனம் வராது.
ஓகே.
அந்த சீரகங்கள் சீரகங்கள் அப்படியான இதில் போடுறதால அந்த மனம் வந்து வெளியில விடா. 55-60 வயசு அம்மா தான் செய்கிறா.
ஆ
மகன் பிள்ளைகளெல்லாம் சப்போர்ட் நல்லா படிச்சிருக்கிறாங்க, கேம்பஸில் படிக்கிறாங்க. பிள்ளைகள சப்போர்ட்டில் அவள் செய்கிறான். பருத்துற வடை பருத்திர வடை வந்து இது ஒரு புது உற்பத்தியாளராக கொண்டு வந்து போட்டிருக்கிறா.
பருத்துற வடை என்ன
சீரகம், அந்த வட்டச்சம்பல், அந்த சம்பல் தூளுகள் அதெல்லாம் போட்டு உரைப்பில்லாமல், அதிகமான உரைப்பு இல்லை, சிறுவர்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ ஓ இதில் பார்த்தீங்கன்னா சிவபதி தயாரிப்புகள் இருக்குது, கோப்பி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி உற்பத்திகள் என்ன? இவங்கள்ட்ட என்னென்ன ஐட்டங்கள் இருக்கு?
இது வந்து கவிதா அம்மான்னு சொல்லி சாவச்சிலிருந்து வர அம்மா.
ஓகே
நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அந்த பொருள்லாம் இப்போ உங்களுக்கு தந்திருக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் அவாட்டே நம்பர் இருக்குது, அவாட்டை கால் பண்ணி அவட்ட கேட்க. அவங்க லாபம் நட்டம் மட்டும் பார்க்கறது இல்லை, யார் என்ன கேட்டாலும் ஒரு பிள்ளை அழுகுதுன்னு சொன்னாலும் உடனே தெண்டையை தூக்கி கொடுத்துட்டு தான் இருப்பாள்.
ஓகே
இந்த காசு வழக்கம் வந்து பார்க்க மாட்டா. அப்படியான இப்படி எங்களுக்கு நிறைய தடவை உதவி செய்திருக்கிறா அவா மாதிரி.
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா உடனடி சத்துமா இருக்குது. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா மல்லி கோப்பி இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யாழ் மிளகாய் தூள் ஒன்று இருக்குது பாருங்க. யாழ் மிளகாய் தூள், மிளகாய் தூள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல உள்ளவங்க சரியா கஷ்டப்படுவாங்க, நல்ல மிளகாய் தூள் எடுக்கலாம்னு சொல்லி. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க நீங்க ஹோல்ட் பண்ணி கேட்டு இல்லாட்டி இந்த உற்பத்தி செய்கிற ஆட்களோட கதைச்சு பார்த்தீங்கன்னா கிலோ கணக்குல வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது சரஸ்வதி தயாரிப்புகள் என்ன?
ஓ
இவங்கள்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஹரி மிளகாய் தூள் இருக்குது, மஞ்சத்தூள் இருக்குது, மல்லி கோப்பி இருக்குது, சரக்கு தூள் இருக்குது, இப்படி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இதுல பார்த்தீங்கன்னா சத்து மாவு இருக்கு பாருங்க.
ரவி நகுலேஸ்வரன் அம்மாவுடைய உற்பத்தி இது.
ஓகே
அவங்க வயசு ஆன அம்மாவா இருந்தாலும் 83 வயசு. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட அவங்களுக்கு குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க பிள்ளைகளெல்லாம் வெளிநாடு. ஆனால் அவ தன்னுடைய பொழுதுபோக்கும் ரெண்டு முயற்சியை நான் இருக்க வெளியில விடணும்ன்றதுக்காக எங்களோட ஒரு பொழுதுபோக்காக வந்தால் அந்த அம்மா வர்றவா. அவள் இல்லைன்னா எங்களுக்கு இப்போ நாங்கள் வீட்டை போயிருப்போம். அவள் இருக்கிறதால நாங்கள் இருக்கிறோம், உண்மையை சொல்லணும். பட் அவாண்ட உற்பத்திகள் வந்து அவள் வந்து எல்லாமே தன்னுடைய கையால் தான், யாரிடையுமே கொடுத்து தைக்க மாட்டா.
ஓகே.
தன்னுடைய உற்பத்தியாலேயே எல்லாத்தையும் தைக்கிறா. ஃப்ரீயாக கூட கொடுத்துருக்குறா.
என்ன பிரைஸ் கொடுக்குறா? என்ன பிரைஸ் கொடுக்குறா?
இது வந்து இப்போ நாங்கள் 1000 ரூபா விற்க வேண்டிய கவுன் வந்து இப்போ 850 ரூபாய்க்கு நாங்கள் போட்டு கொடுத்துருக்குறா. நீங்கள் எந்த நேரமும் வந்து வாங்கலாம்.
ஓகே ஓகே
அவன் நம்பரும் இருக்குது, நம்பரை கடிச்சாலும் அவள் வீட்டிலேயே தைச்சு கொடுப்பா.
ஓகே கைஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்புறேன். யாருக்காச்சும் என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்க லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க கைஸ். இவங்களோட கண்டாக்ட் நம்பரை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். உங்களை தொடர்பு கொண்ட பொருட்கள் வாங்கணும்னு சொன்னால் இவங்களோட கண்டாக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். வெளிநாடுகளுக்கு கூட அவங்க அனுப்பி வைப்பாங்க. ஸோ நான் உங்களோட நம்பரை உங்களுக்கு போட்டு விடுறேன். நீங்கள் பார்த்து கழிச்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம்.